Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்மை காலமாக ஒரு அரசியல் பரப்பில் பயணிக்கிறவர்கள் தங்கள் அரசியல் இந்த ஸ்திரத்தன்மை இல்லாத காரணத்தில் வந்து இந்த விடுதலை புலிகள் அமைப்பினருடைய பேரை இழுத்து தென்னிலங்கை பரப்பில் இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகள் சில பேர் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய பேரை இழுத்து தங்களுடைய அரசியல் சுயலாபங்களை அல்லது அரசியலை நடத்தி கொள்கின்ற விடயங்களை மேற்கொள்றதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அண்மை காலங்களாக இது தொடர்பான கருத்துக்களை சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச, உதயகம்மன் போன்றவர்கள் தொடர்ந்து பேசிய வண்ணமே இருந்தார்கள். இந்த ஆட்சியில் வந்து இந்த விடயம் மாற்றப்படும் என்று பார்த்தா இந்த ஆட்சியிலையும் இந்த விடயம் தொடர்றதையே காணக்கூடிய மாதிரி இருக்குது. இருந்தாலும் கூட சில விடயங்கள், அதாவது இறந்த உறவினர்களை நினைவு கூறுவதற்கான அனுமதி, அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது வந்து மாவீரர் தினத்தின் சில தளர்வு போக்கள் என்று இந்த அரசாங்கத்தில் இருந்தது என்று கூறப்பட்டாலும் கூட ஒரு வகையில் இது சம்பந்தமான விமர்சனங்களை முன்வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. முன்னைய அரசாங்கத்தில் எந்த நிலைப்பாடில் இருந்தினமோ அதே மாதிரி தான் இந்த அரசாங்கத்திலும் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் வந்து அண்மை காலமாக பேசப்பட்டு வர ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட இந்த சிங்கள மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு இந்த போராட்டம் தொடர்பான புரிதலும் இனப்படுகொலைகளுக்கான நீதி வேண்டும் என்கின்ற விஷயமும் இப்போ கொஞ்சம் போய் சேர்ந்துருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையிலேயோ ஊடகங்கள் வாயிலாகவோ இந்த மக்கள் மத்தியில் இந்த விடயங்கள் போய் சேர்றதை வந்து ஒரு பாராட்டுக்குரிய அல்லது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கணும். ஏண்டா வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சொல்கின்ற பொழுது கூட ஒரு விடயத்தை சொல்கிறார், நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, எங்களுடைய கொள்கைகள் சார்ந்து நாங்கள் பயணிக்கின்றோம், எங்களோட கொள்கைகளுக்கு எதிரான சில சிங்கள அரசியல்வாதிகளுக்கான போராட்டத்தை தான் நாங்கள் மேற்கொள்கிறோம் என்று தலைவர் அவர்களே சொல்லியிருந்தார். ஆகவே அந்த வகையில் விடுதலை போராட்டத்தின் ஒரு முக்கிய நோக்கமாகவும் இருந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கள மக்களுக்கு எங்களுடைய கொள்கைகளோ அல்லது எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளோ அவர்களுக்கு போய் சேரணும். அவர்களுக்கு போய் சேரணும் அர்த்தம்னா என்ன அடக்குமுறைகள் எங்களுக்கு நடந்தன்ற விடயம் அவர்களுக்கு தெரியணும். அப்படி தெரிந்தால்தான் அதற்குரிய அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர முடியும் என்றது வந்து ஒரு உண்மையான விஷயமாகவே இருக்கின்றது. அதில் வந்து அண்மையில் இது தொடர்பான விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் அல்லது இணைய பக்கங்களில் நாங்கள் இது தொடர்பான சில விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. குறிப்பாக படித்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் சமூகம் சார்ந்து சிந்திக்கின்ற சிவில் அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வந்து இந்த அவர்கள் இந்த போராட்ட வடிவத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட இந்த இனப்படுகொலை சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு ஏற்று, அதாவது இனப்படுகொலை நடந்ததாகவும் அதில் கொல்லப்பட்டவர்கள் சம்பந்தமான சில விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு அது சம்பந்தமான நியாயம் தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டும், அது சம்பந்தமான நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது வந்து முழுமையான ஒரு வெற்றியாக கருதாவிட்டாலும் கூட இது வந்து வெற்றின்ற ஒரு படி என்று நாங்கள் சொல்லலாம். அதாவது இனப்படுகொலைக்கான நீதி தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற வெற்றின்ற ஒரு படியாக நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதில் குறிப்பாக சட்டத்தரணி தனுஷ்க ரணாஞ்சக கஹந்தகம என்றவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட isaipriya மற்றும் palasanthiran ஆகியோருக்கு நியாயமான தீர்வை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தரணி அவர்கள் சொல்லியிருக்கார். இதை வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒரு முறைப்பாடாகவே இவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அந்த முறைப்பாட்டை பதிவு செஞ்ச பிறகு அவர் ஊடகங்கள்ட்ட கருத்து தெரிவிக்க என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்கப்படும் என கூறியே அனைத்து அரசாங்கங்களும் பதவிக்கு வருகின்றன. பதவிக்கு வந்ததும் அதனை அடியோடு மறந்து விடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க சாட்சியங்கள் இல்லை என கூறப்படுகின்றது. இது மறுக்கப்பட வேண்டிய ஒன்று. இலங்கை இராணுவத்திடம் தஞ்சமடைந்த isaipriya மற்றும் சோபா ஆகியோர் கொல்லப்பட்டனர். அதற்கு தகுந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் காணப்படுகின்றன. இருப்பினும் அவர்களது குடும்பத்தார் சாட்சியம் அளிக்க முன்வராமல் உள்ளனர். மேலும் அவர்களது குடும்பத்தில் உள்ள எவரும் உயிருடன் இல்லை எனவும் கூறப்படுகின்றது. மேலும் பாலச்சந்திரனை பற்றி அனைவருக்கும் தெரியும். அவர் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இளைய மகனாவார். அவரும் கூட இராணுவத்தால் கொல்லப்பட்டார். இந்த இராணுவ அத்துமீறல்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தினை கொடுக்க வேண்டும் என அவர் அந்த விஷயத்தில் கூறுகிறார். அந்த அவர் என்ன மாதிரியான முறைப்பாட்டையும் அவர் கொடுத்திருக்கின்றார் என்று அந்த முறைப்பாட்டு பக்கங்களையும் படிக்கிறேன் பாருங்கள். சரணடைந்த குடிமக்கள் மீது நடத்தப்பட்ட கொலை தொடர்பான அவசர புகார். isaipriya மற்றும் பாலச்சந்திரன் பிரபாகரன் மீது நடைபெற்ற போர் குற்றச்சாட்டுக்கான விசாரணை கோரல். இணைத் தலைவர் காவல்துறையினர் காவல் தலைமையகம் கொழும்பு 1 இலங்கை. பொருள்: சரணடைந்தவர்களை சட்டவிரோதமாக கொன்றது தொடர்பான புகார், சர்வதேச மனிதாபிமான சட்டமீறல், isaipriya மற்றும் பாலச்சந்திரன் பிரபாகரன் உட்பட. நான் தனுக ரணஞ்சக ககந்தகமையை இந்த மனுவை உங்களது மதிப்புக்குரிய அலுவலகத்துக்கு தருகின்றேன். இது ஒரு மிக கடுமையான சர்வதேச மனிதாபிமான சட்டமீறலை குறிக்கின்றது. போர் நிலைமையில் சரணடைந்தவர்களை கொல்வது, குறிப்பாக isaipriya, சோபா அல்லது மற்றும் பாலச்சந்திரன் பிரபாகரன் என்ற சிறுவன் தொடர்பானவை. இந்த சம்பவங்கள் சர்வதேச மட்டத்தின் கீழ் போர்க்குற்றங்களில் அடங்கும் என்பதுடன் இது குறித்து ஒரு சார்ந்தும் பக்கச்சார்பற்ற விசாரணை உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டியதாய் உள்ளது. குறிப்பிட்ட வழக்குகள்: isaipriya, சோபா. isaipriya தமிழீழ விடுதலை புலிகளின் ஊடகப் பிரிவுடன் இணைந்த தொலைக்காட்சி நிருபர் ஆவார். 2009 மே மாதம் போர் முடிவடையும் கட்டத்தில் அவள் உயிருடன் இருப்பதற்கான வீடியோ பதிவுகள் வெளிவந்தன. அவள் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆயுதமின்றி பிடிபட்டவாறு காணப்பட்டு பின்னர் பொதுவாக கொலைக்குரிய அறிகுறிகளுடன் சடலமாக மீட்கப்பட்டார். இரண்டாவது, இந்த சம்பவம் சேனல் 4 srilanka கில்லிங் ஃபீல்ட் ஆவணத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சரணடைந்தவராக இருந்தால் அவரை கொல்வது ஜெனீவா ஒப்பந்தங்களும் ரோம் ஒப்பந்தமும் தடுக்கும் ஒரு மனித உரிமை மீறலாகும்.
தயவு செய்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள். இத்தகவலின் அடிப்படையில் நான் கீழ்காணும் நடவடிக்கைகளை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இம்மனுவை அரசு புகாராக பதிவு செய்யவும். isaipriya மற்றும் palasanthiran கொலைகள் தொடர்பில் கீழ்காணும் அம்சங்களை பரிசீலிக்கும் வகையில் ஒரு தனிப்பட்ட நியாயமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர்கள் சரணடைந்தவர்களா அல்லது காவலுக்கு இருந்தவர்களா என்பதை உறுதி செய்தல், இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என கண்டறிதல், சம்பவத்தின் போதைய கட்டளை அமைப்பு யார் என ஆராய்தல், தேவைப்பட்டால் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துடன் ஒத்துழைக்கவும். இலங்கை ஜெனீவா ஒப்பந்தங்கள், சர்வதேச பழக்க வழக்கு சட்டங்கள் மற்றும் ரோம் ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள கடமைகளை நிர்வகிக்க வேண்டும். முடிவுரை. isaipriya மற்றும் palasanthiran சம்பவங்கள் போர் நேரத்தில் சரணடைந்தவர்களுக்கான மீறல்களை குறிக்கும் ஒரு முக்கியத்துவமான எடுத்துக்காட்டு. இவர்கள் இறப்புக்கள் விசாரணை செய்யப்படாமல் விடக்கூடாது. இலங்கை காவல்துறை உண்மை பொறுப்பு மற்றும் நியாயத்திற்கு வழிவகுக்கும் வகையில் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மரியாதையுடன் தனுக ரணஞ்சக ககந்தகமகே. இந்தவாறாக அவருடைய அந்த விடயம் கிடக்கு. அதில் அடுத்ததாக அவர் என்ன விஷயத்தை முன்வைக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, palasanthiran பிரபாகரன். palasanthiran தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் 12 வயது மகன். புகைப்படங்கள் அவனை உயிருடன் ஆயுதமுள்ள படை வீரர்களால் பாதுகாக்கப்படுகின்ற பொழுது காண்பிக்கின்றன. பின்னர் மார்பில் துப்பாக்கி காயங்களுடன் அவருடைய சடலம் காணப்படுகின்றது. அவன் அரச படைகளின் காவலுக்குள் இருந்திருக்கக்கூடிய நிலையில் கொல்லப்பட்டுள்ளமையை இது உறுதி செய்கின்றது. இது சர்வதேச சட்டத்தினை மீறும் செயல். சட்டபூர்வமான அடிப்படைகள். ஜெனீவா ஒப்பந்தங்கள் 3ஆம் மற்றும் 4ஆம் ஜெனீவா ஒப்பந்தங்கள் மேலும் அவற்றின் துணை ஒப்பந்தங்கள் ஆயுதமற்றவர்கள் மற்றும் சரணடைந்தவர்கள் மீது நடக்கக்கூடிய எல்லா வன்முறைகளையும் கூட தடை செய்கின்றன. சரணடைந்தவர்களை அல்லது பிடிபுறுத்தப்பட்டவர்களை கொல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் ஒப்பந்தம் ஆர்டிகல் 8(2)(b)(4) படி சரணடைந்த போர் வீரனை கொல்லுதல் அல்லது காயம் ஏற்படுத்துதல் என்பது போர் குற்றமாகும். மேற்கண்ட இரு வழக்குகளுக்கும் இந்த வரையறையின் கீழ் பொருந்தக்கூடிய போர்க்குற்றங்களாகும். பொருட்கள் மற்றும் விளைவுகள். சரணடைந்தவர்களை கொல்வது போர்க்குற்றமாகும். இலங்கை சர்வதேச சட்டத்தின் பொறுப்புகள் மீறப்பட்டுள்ளன. தேசிய சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படக்கூடும். அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வரை விஷயம் சென்று சார்ந்த வழக்குகளுக்கும் வழிவகுக்கும். உலகளாவிய நியாயவியல் அடிப்படையில் வெளிநாடுகளில் குற்றவாளிகள் மீது வழக்குகளை தொடர முடியும் என்றவாறாக அவருடைய அந்த குற்றவியல் பத்திரம் இருக்கின்றது. இது ஒரு வகையில் இருக்க இன்னொரு விதத்திலையும் நாங்கள் இது தொடர்பான விஷயத்தை பார்க்கணும். அதாவது வந்து சிவில் அமைப்பைச் சேர்ந்த ஒருவரும் சிவில் ஆழ்வரர் சிறந்த அமரசிங்க என்றவரும் இது தொடர்பான ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கின்றார். அவர் என்ன விஷயத்தை தெரிவிக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் உள்ள இனவாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் மதவாதிகள் அதிகாரத்தை இழக்கும் போதெல்லாம் விடுதலை புலிகள் மீண்டும் நாட்டில் எழுச்சி பெறுவார்கள் என்று பொய்களை பரப்புகின்றார்கள். நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் பொய்யான அறிக்கைகளை வெளியிடுபவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி இன்று, அதாவது அவர் அந்த 7ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025 காவல் நிலைய தலைமையகத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். அதன் பின்னர் அவர் அந்த ஊடகத்தை கருத்து தெரிவிக்க, வெள்ளவைத்தை கடற்கரையில் சமீபத்தில் தனது உயிரிழந்த உறவினர்களை நினைவுகூரும் வகையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வை இந்த நாட்டின் இனவாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் மதவெறியர்கள் நாசப்படுத்த முயன்றார்கள். போரின் போது அவரது குடும்ப உறுப்பினர்கள் இறந்திருக்கலாம். அவர்களை நினைவு கூறுவது தவறல்ல. குடும்ப உறுப்பினரை இழந்ததன் பலி குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே வெள்ளவத்தை கடற்கரையில் இறந்த அவரது குடும்ப உறுப்பினர்களின் நினைவேந்தல் நிகழ்வு சமீபத்தில் நடைபெற்றது. இது எந்த வகையிலும் விடுதலை புலிகள் அமைப்பை பலப்படுத்தவோ அல்லது மீண்டும் எழுச்சி பெறவோ அனுமதிக்காது என்று சிவில் ஆர்வலர் சிறந்த அமரசிங்கம் வந்து தன்னுடைய பதிவில் சுட்டி காட்டியிருக்கிறார். இப்படியாக பல பதிவுகள் அண்மையில் கூட டிக்டாக் வலைத்தளத்தில் வந்து ஒருவர் இந்த போராட்டத்தில் வந்து மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்பது உண்மையான விடயம் தான். மஹிந்த ராஜபக்ச காலத்தினுடைய கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் வந்து இந்த இனப்படுகொலைகள் என்று நடந்தது என்ற விடயத்தை வந்து அவர் சொல்லியிருக்கின்றார். 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை நடந்தது வந்து உண்மைதான் என்ற விஷயத்தை டிக்டாக் வலைத்தளத்தில் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த சமூக வலைத்தளங்களில் இனப்படுகொலைக்கான விடயங்கள் நடந்தது, அது தொடர்பான விடயங்கள் சம்பந்தமான பல விஷயங்கள் வெளியாகி வண்ணமே இருக்கின்றன சிங்கள தரப்பினரால். இது தமிழ் தரப்பினராலையும் புலம்பெயர் சொந்தங்களாலையும் மீண்டும் மீண்டும் அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஆனால் இப்போ இந்த சட்டத்தரணி கூறுகின்ற பொழுது என்ன சொல்கிறாருன்னா, சர்வதேச நீதிமன்றத்தில் இது தொடர்பான விடயங்கள் தொடரப்படும், ஆகவே சர்வதேச விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றதில் கூட தெளிவாக இருக்கின்றார். ஆக இப்படியாக இந்த சிங்கள தரப்பினர், சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வந்தது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயமாகத்தான் இருக்கின்றது. இது ஒரு அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது. இதுவும் ஒரு தகுந்த ஒரு விசாரணைக்கான அடிப்படை படியாகத்தான் நாங்கள் பார்க்கணும். தொடர்ந்து இப்படியான தகவல்கள் வருகின்ற பொழுது உங்களை சந்திக்கிறது தயாராக இருக்கணும். தொடர்ந்து முஸ்பாய் சேனலோடு இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.